ஓ நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது எல்லா சிவன் கோயிலும் பார்த்திங்கன்னா பள்ளியறை பூஜை நடக்கும். அந்த பள்ளியறை பூஜையில் வந்து கைலாய வாத்தியம் வாசிப்பாங்க. எல்லா கோயிலுமே சூப்பராக இருக்கும் வாசிக்கிறது. அதே மாதிரி நம்ம தென்காசியில் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு மண்டலத்துக்கு மேலே ஆகுது. நாங்கள் சுவாமி தரிசனம் பண்ண போயிருந்தோம். போன அன்றைக்கே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பள்ளியறை பூஜை பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. அந்த காசி விஸ்வநாதருக்கு அந்த கோடான கோடி நன்றி. இங்கேயும் பார்த்திங்கன்னா நமக்கு கைலாய வாத்தியம் வாசித்தாங்க. சும்மா சூப்பராக வாசித்தாங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் பள்ளியறை பூஜை கண்டிப்பாக டெய்லி போய் பாருங்கள். ரொம்ப விசேஷம். ஒரு 41 நாள் போய் பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். ஓ நமச்சிவாயம். விசேஷம். ஓம் நமச்சிவாயம்.
அரோகரா அரோகரா. வாசிமா அரோகரா.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோக்கு வியூஸ் ஏறணும் அப்படிங்கிறனால நான் எந்த ஒரு விஷயத்தையும் பொய் சொல்ல மாட்டேங்க. எனக்கு நடக்கிற நன்மையை நான் சொல்லுவேன். ஆன்மீகத்தில் நான் உணர்ந்ததை நான் உண்மையை சொல்லுவேன், அவ்வளோதான். அதாவது நான் வந்து நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் வந்து தொடர்ந்து ஒரு 41 நாள் இல்லை, 1.5 வருஷம் தொடர்ந்து நான் வந்து பள்ளியறை பூஜைக்கு போய் அட்டன் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இடையில போக முடியாத சூழ்நிலை ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்புறம் இப்போ வந்து தென்காசியில் ஒரே ஒரு நாள் பள்ளியறை பூஜை பார்த்தது எனக்கு ரொம்ப ஒரு மாற்றம் உண்டாயிருக்கு. அதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் பள்ளியறை பூஜை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். போகும்போது பூ அல்லது பழங்கள் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.